ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Happy morning. இன்றைக்கி வந்து லைவ் முடிச்சுட்டு டேவை சூப்பராக ஸ்டார்ட் பண்ணுங்கள். லிங்க் எல்லாமே ஷேர் பண்ணிட்டேன், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ஜாயின் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி நம்ம டே டென் லைவ் டெஸ்ட் தான் பார்க்க போகிறோம். என்ன பாடம் அப்படின்னா Indian economy before and after independence. ஓகேங்களா? இந்திய பொருளாதாரம் சுதந்திரத்திற்கு முன்னரும் பின்னரும். ஓகேங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் கொஷின் போயிடலாம். கீழ்கண்டவற்றில் சரியான கூற்றை தேர்ந்தெடு. மொத்தம் நாலு ஸ்டேட்மெண்ட் வந்து நான் கொடுத்துருக்கேன். சரிங்களா? நாலு ஸ்டேட்மெண்ட் நல்லா பாருங்கள். பார்த்துட்டு எந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட் வந்து சரி அப்படின்ட்டு கண்டுபிடிக்கணும். சரிங்களா? ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட் பாருங்கள். வாஸ்கோடகாமா இந்தியாவில் உள்ள கோழிக்கோட்டுக்கு மே இருபது ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வருகை புரிந்தார் அப்படின்னு இருக்குது. இதில் ஆண்டுலாம் கரெக்டாக பாருங்கள். இதுலேயும் ஆண்டு பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் இருந்து கோவாவுடன் வாணிபம் செய்து வந்தார்கள் வந்து போர்ச்சுகீஸ்கள் அப்படின்னு கொடுத்துருக்கேன். சர் தாமஸ் ரோ ஜஹாங்கீரிடமிருந்து தொழிற்சாலைகள் அமைக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றில் ஆண் ஒன் ஒன்றாம் ஆண்டு அனுமதி பெற்றார் அப்படின்ட்டு போட்டிருக்கேன். அதே மாதிரி எட் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டில் ஆங்கில பாராளுமன்றம் இந்தியாவை ஆளும் அதிகாரத்தை கிழக்கிந்திய கம்பெனியிடமிருந்து ஆங்கிலேயருக்கு மாற்றி ஒரு சட்டம் இயற்றியது. ஸோ இதில் நாலுத்தில் எது வந்து கரெக்டான ஸ்டேட்மெண்ட்? சூப்பர். இதில் பார்த்தீங்கன்னா செகண்ட் அண்ட் ஃபோர்த்து ஸ்டேட்மெண்ட் மட்டும்தான் கரெக்டு. ஃபஸ்ட்டும் தேர்டும் தப்பு. என்ன தப்புனா இயர் மாற்றி கொடுத்துருப்பேன். ஃபோர்டீன் நைன்ட்டி எயிட்டுன்னு வரணும், இங்கே வந்து சிக்ஸ்டீன் ஃபோர்டீன்னு வரணும். ஓகேங்களா? மாற்றி கொடுத்துருப்பேன் பாருங்கள். வஸ்கோட வாஸ்கோடகாமா இந்தியாவில் உள்ள கோழிக்கோட்டிற்கு மே இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு. ஓகேங்களா? அதே மாதிரி இங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டு சர் தாமஸ் ரோ பேரரசர் ஜஹாங்கீரிடமிருந்து தொழிற்சாலைகள் அனுமதி அமைக்க அனுமதி பெறுவதில் வெற்றி பெற்றதுடன் பல பகுதிகளையும் இந்தியாவின் பல பகுதிகளையும் மெதுவாக ஆக்கிரமிப்பு செய்தார். ஓகேங்களா? ஸோ இதான். Okay, fine. Second question போயிடலாமா? ஓகே, செகண்ட் கொஷின் பாருங்கள். மொத்தம் அஞ்சு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கேன். அஞ்சு ஸ்டேட்மெண்ட்டில் எந்த ஸ்டேட்மெண்ட் தவறுன்னு கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? எல்லாமே வந்து வாழ்க்கை குறியீடு பிக்யூஎல்ஐன்னு சொல்லுவாங்க. வாழ்க்கை குறியீடு பற்றி கொடுத்துருக்கேன். ஓகேங்களா?
வாழ்க்கை தர குறியீட்டு எண்ணை உருவாக்கியவர் டி மோரிஸ். வாழ்க்கை தர குறியீட்டு எண்ணில் நூன்று நூறு என்ற மேல் எல்லையானது எழுபத் எழுபத்தி ஏழு வருட ஆயுளுக்கு வழங்கப்பட்டுள்ளது. வாழ்க்கை தர குறியீட்டு எண்ணில் ஒன்று என்ற கீழ் எல்லையானது இருபத்தி ஐந்து வருட ஆயுளுக்கு வழங்கப்பட்டுள்ளது. நூறு என்னும் குறியீட்டு எண்ணை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு ஸ்வீடன் நாடு ஸ்வீடன் நாடு அடைந்துவிட்டது. ஒன்று என்னும் குறியீட்டு எண்ணை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு கய க கயானா பிசாவு என்னும் நாடு அடைந்து விட்டது. ஸோ இதில் எந்த ஸ்டேட்மெண்ட் தப்பு அப்படின்னா சூப்பர், ஆப்ஷன் சி மூன்று தவறு. ஓகேங்களா? அதாவது மூணாவது ஸ்டேட்மெண்ட் மட்டும்தான் தவறு. ஓகேங்களா? ஸோ பாருங்கள், ஒன்று என்ற கீழ் எல்லையானது இருபத்தி எட்டு ஆண்டு ஆயுள் காலம் ஆண்ட ஆண்ட ஆயுளுக்கு வழங்கப்பட்டது. ஓகேங்களா? நான் இருபத்தஞ்சுன்னு கொடுத்துருப்பேன், இருபத்தி எட்டு. இதை இதனை கயனா பிசாவு ஓகேங்களா என என்ற நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு பெற்றுள்ளது. பிக்யூஎல்ஐ எல்லைக்கும் ஹெச்டிஐ அதாவது மனித வள மேம்பாட்டு குறியீடு ஓகேங்களா ஹெச்டிஐக்கும் ஒரு வேறுபாடு உள்ளது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா வருமானம் சேர்க்கப்படுகிறது, இதில் வந்து வருமானம் நீக்கப்படுது. ஹெச்டிஐயில் வந்து வருமானம் ஆடு ஓகேங்களா, வருமானம் வந்து ஆட் ஆகும். பிக்யூஎல்ஐயில் வந்து வருமானம் வந்து என்ன ஆகும், நீக்கப்படும். சரிங்களா? இது ரெண்டு தான் வந்து இதனுடைய வேறுபாடும். இந்த பாயிண்ட்டையும் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? ஓகே ஃபைன். தேர்ட் கொஷின் போயிடலாம். தேர்ட் கொஷினில் பாருங்கள், கீழ்கண்டவற்றில் சரியான கூற்றை தேர்ந்தெடு. நான்கு நான்கு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கேன், அதில் எது வந்து சரி அப்படின்ட்டு சொல்லணும். சரிங்களா? பாருங்கள், சூப்பர். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ, ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட்டும் ஃபோர்த்து ஸ்டேட்மெண்ட் மட்டும்தான் கரெக்டு, செகண்ட் தேர்ட் வந்து ராங்கு. ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட் பாருங்கள், ஐக்கிய நாடுகள் முன்னேற்ற சபையின் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ம மனித முன்னேற்ற க அறிக்கையானது அறிக்கையின்படி நாடுகளில் இந்தியா முப் நூற்றி முப்பத்தி ஆவது இடத்தில் உள்ளது. கரெக்டு. அதே மாதிரி ஹெச்டிஐயில் வ ஹெச்டிஐ நாட்டை பாகிஸ்தான் நாட்டை சார்ந்த பொருளியல் அறிஞர் மஃபுபுல் ஹக் ஓகேங்களா என்பவர் உருவாக்கினார். இதுவும் correct. So first and fourth statement correct. செகண்டில் வந்து ஏன் தப்புன்னா, மே மனிதவள மேம்பாட்டு குறியீட்டுக்கான கணக்கீடானது மனித வளர்ச்சிக்கான முக்கிய அம்சங்களை புறக்கணித்துள்ளது என்று கூறியவர் அமர்த்தியா குமார் சென் கொடுத்துருக்கேன். இல்லை, அவர் வந்து பிஸ்வஜித் குஹா. ஓகேங்களா? பிஸ்வஜித் குஹா தான் அவர் தான் வந்து அந்த மாதிரி சொல்லியிருக்காரு. ஃபோ அதே மாதிரி தேர்ட் ஸ்டேட்மெண்ட் பாருங்கள். மனிதவள மேம்பாட்டு குறியீட்டு பட்டியலில் முதல் மூன்று இடங்களில் இல்லாத நாடுன்னு கேட்டிருக்கேன். ஆல்ரெடி நார்வே தான் ஃபஸ்ட்டில் ஃபஸ்ட்டு இதுலேயே இருக்கும். ஆனால் நான் இல்லாத நாடுன்னு சொல்லியிருக்கேன். அப்போ ம மூணு நாடுகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்வே, ஆஸ்திரேலியா, சுவிட்சர்லாண்ட். இதுதான் வந்து முதல் மூன்று நாடுகள் ஹெச்டிஐயில். ஓகேங்களா? ஸோ அதனால் செகண்ட் அண்ட் தேர்ட் வந்து wrong, first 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 and fourth வந்து கரெக்ட். சரிங்களா? ஓகே, ஃபோர்த்து ஸ்டேட்மெண்ட் பாருங்கள். சாரி சாரி ஃபோர்த்து கொஷின் பாருங்கள். பொறுத்துக, கரெக்டாக ப பண்ணுங்கள். சூப்பர். ஆன்சர் வந்து option D, sorry option A. ஓகேங்களா? ஸோ ஆப்ஷன் ஏல பாருங்கள். ஃபஸ்ட் ஒனுக்கு என்னது? சணல் தொழிற்சாலை வந்து ரேஷ்ரா. ஓகேங்களா? அதே மாதிரி துணி ஆலை துணி ஆலை வந்து குளோஸ்டர் தான், அதே ஸ்ட்ரெயிட்டாக தான். அதே மாதிரி காகித தொழிற்சாலை வந்து செராம்பூர், இரும்பு தொழிற்சாலை வந்து ஜம்ஷெட்பூர். ஓகேங்களா? ஸோ இதுதான் ஆன்சர். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ. ஸோ இதை பற்றின ப்ரீஃபான பாயிண்ட்ஸ் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் பார்க்கலாம். ஸோ இங்கே பாருங்கள், ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டில் மேற்கு வங்க மாநிலத்தில் உள்ள ஷே ரேஷ்ரா என்னும் ஊரில் புதுமை அமைக்க புதுமை மையப்படுத்தப்பட்ட தொழிற்சாலை முதல் முறையாக உருவாக்கப்பட்டது. இந்தியாவின் சணல் தொழில் தொன்று தொட்டு ஏற்றுமதி செய்து வருகிறது. உலகளவில் இந்தியா ச கச்சா எண் சணல் உற்பத்தியிலும் சணல் பொருட்கள் தயாரிப்பிலும் முதலிடத்திலும் சணல் பொருட்கள் ஏற்றுமதியில் இரண்டாவது இடத்திலும் உள்ளது. ஸோ இந்த இந்த பாயிண்ட் வந்து ரொம்ப முக்கியம். சணல் பொருட்கள் தயாரிப்பில் வந்து முதல் இடத்துலையும் சணல் பொருட்கள் ஏற்றுமதியில் வந்து ரெண்டாவது இடத்துலையுமே இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி கொல்கத்தாவுக்கு அருகில் உள்ள குளோஸ்டர் துறைமுக நகரில் பதி பதினெட்டு பதினெட்டாம் ஆண்டு முதல் புதிய துணி உற்பத்தி ஆலை அமைக்கப்பட்டது. ஸோ துணி ஆலை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்கே ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா கொல்கத்தா நகரில், கொல்கத்தாவிற்கு அருகில் உள்ள குளோஸ்டர் துறைமுக நகரில் தான். எந்த ஆண்டுனா பதினெட்டு பதினெட்டாம் ஆண்டு. ஸோ இவ்வாலை சிறப்பாக இயங்கவில்லை. ஓகேங்களா? ஸ்டார்ட் பண்ணது என்னமோ ஃபஸ்ட்டு அதுதான். அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டில் மும்பையில் கேஜிஎன், இதுதான் ரொம்ப முக்கியம், டேபேர் அப்படின்னு சொல்கிற என்பவரால் மும்பையின் நூற்பு நெசவு நிறுவனம், அதாவது Mumbai spinning and weaving co உருவாக்கப்பட்டது. இது நல்லா போச்சு. ஓகேங்களா? எயிட்டீன் எயிட்டீனில் ஸ்டார்ட் பண்ணது நல்லா போகல. எயிட்டீன் ஃபிஃப்டி ஃபோரில் டேபர், ஓகேங்களா, அப்படின்றவர் வந்து இந்த கம்பெனி வந்து ஸ்டார்ட் பண்ணார், Mumbai spinning and weaving co. ஓகேங்களா? ஸோ இது ஒரு தகவல். நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஆயிரத்தி எட் எட்நூற்றி பன்னெண்டில் வங்க வங்காளத்தில் உள்ள சொர செ செரம்பூர், ஓகேங்களா, ஊரில் இயந்திர இயந்திரங்களால் செய்யப்படும் காகித ஆலை உருவாக்கப்பட்டது எயிட்டீன் டுவெல்ல. ஸோ உங்களுக்கு வந்து இயர்ஸ் வச்சு கூட கேட்குறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஓகேங்களா? அதனால தான் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸும் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். உலகில் உள்ள காகித தொழிற்சாலையின் பட்டியலில் இந்தியா வந்து பதினைந்தாவது இடம். ஓகேங்களா? அதேமாதிரி எஃகு தொழிற்சாலை வந்து எப்போ பெரிய லெவலில் வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில். ஓகேங்களா? டிஸ்கோ நிறுவனம் வந்து ஜம்ஷெட்பூரில், அதனை தொடர்ந்து டிஸ்கோ தொழிற்சாலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் பானிபூரிலும் தொடங்கப்பட்டது. இவை இரண்டும் தனியார் துறை. ஓகேங்களா? பொதுத்துறையில் ரெண்டுமே வந்து தனியார் துறை. ஓகே, ஸோ இது எல்லாமே இதனுடைய extra points. Okay, next question போயிடலாம். ஃபிஃப்த்து கொஷின் பாருங்கள். ஸோ இந்த நாலு ஆப்ஷனில் எந்த ஆப்ஷன் வந்து தவறுன்னு கண்டுபிடிக்கணும். சர்க்கரை உற்பத்தியில் இந்தியா அளவில் மூன்றில் ஒரு பங்கு அளவை மகாராஷ்டிரா மாநிலம் மட்டுமே உற்பத்தி செய்து அடுத்தபடியாக வந்து உத்தரப்பிரதேச மாநிலம் சொல்லியிருக்கேன். இந்தியாவில் நைட்ரஜன் தயாரி பயன்படுத்தி தயாரிக்கும் உரத்தொழிலானது உலகின் மூன்றாவது பெரிய தொழிலாகும், அது சொல்லியிருக்கேன். அப்புறமா வந்து தேர்ட் பாயிண்ட் பாருங்கள், இயற்கையான பட்டு தயாரிப்பில் இந்தியா இரண்டாம் இடத்தில் உள்ளது, உள் சீனா வந்து முதலில் முதலிடத்தில் உள்ளது. உலக அளவில் இந்தியாவின் உற்பத்தி வந்து பதினைந்து பர்சன்ட் கொடுத்துருக்கேன். ஃபோர்த்து பாயிண்ட் வந்து உல முதல் எஃகு தொழிற்சாலை ஜாரியாவில் உள்ள குல்டி என்னும் இடத்தில் நிறுவப்பட்டது. மேல் மேற்கு வங்காளத்தில் உள்ள வங்காள இரும்பு தொழில் கம்பெனி ஆயிரத்தி தொள்ளா எட்நூற்றி எழுபதாம் ஆண்டு நிறுவப்பட்டதுன்னு கொடுத்துருக்கேன். ஸோ ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தான் வந்து தவறு. சரிங்களா? என்ன தவறுனா உற்பத்தி பர்சன்டேஜ் வந்து தப்பாக கொடுத்துருப்பேன், பதினாறு பர்சன்டேஜ், ஆனால் பதினஞ்சுன்னு கொடுத்துருப்பேன். சரிங்களா? அதனால் தேர்ட் ஆப்ஷன் தான் தவறு. சரிங்களா? ஓகே, அது மட்டும் இல்லை, இது ஒரு எக்ஸ்ட்ரா பாயிண்ட் பாருங்கள். இந்தியா மட்டுமே கீழ்கண்ட வணிக அடிப்படையிலான ஐந்து வகையான பட்டு துணிகளை உற்பத்தி செய்யுது. ஓகேங்களா? என்னென்ன பாருங்கள், மல்பேரி பட்டு, வெப்பமண்டல டக்சர் பட்டு, ஓக் டக்சர் பட்டு, அதுக்கப்புறமா மற்றும் முகா பட்டு, பட்டு பட்டு எரி மற்றும் முகா பட்டு அப்படின்ட்டு அஞ்சு வகையான பட்டு வகைகள் வந்து இந்தியா வந்து தயாரிக்குது, உற்பத்தி செய்யுது. சரிங்களா? ஓகே, சிக்ஸ்த் கொஷின் போயிடலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று தொழிற்கொள்கை தீர்மானம் பற்றிய சரியான கூற்று. ஓகேங்களா? ஸோ தொழிற்கொள்கை தொழிற்கொள்கை வந்து தொண்ணூற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று நடந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. அதில் ஒரு தீர்மானம் ந நிறைவேற்றினாங்க. அந்த தீர்மானம்ல எது வந்து சரியாக கண்டுபிடிக்கணும். சரிங்களா? மூணு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கேன், பார்த்துட்டு எதுன்னு சொல்லுங்கள்.
சூப்பர். ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி, அனைத்தும் சரி. எல்லா ஸ்டேட்மெண்ட்டுமே கரெக்டு தான். ஓகேங்களா? புதிய பொருளாதார கொள்கையின் முக்கிய நோக்கமானது இந்திய பொருளாதாரத்தை உலகமயமாக்குதல் மூலம் அங்காடியை திறந்து விடுதல் ஆகும். அதே மாதிரி இந்திய அங்காடிக்கு ஒரு புதிய திசையை வழங்குவது. ஓகேங்களா? இதன் மூலம். அதுக்கப்புறம் புதிய பொருளாதார கொள்கை கொள்கை பொருளாதார வளர்ச்சியை விரைவுபடுத்தி பணவீக்கத்தை வந்து குறைப்பதிலும் அந்நிய செலவாணி இருப்புகளை அதிகரிப்பதிலும் கவனம் செலுத்துகிறது. இது எல்லாமே கரெக்டு தான். சரிங்களா? ஸோ மூணு ஸ்டேட்மெண்ட்டுமே கரெக்டு தான். செவன்த் கொஷின் போயிடலாம். அகெயின் வந்து ஒரு பொறுத்துக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ரொம்ப ஈஸி. ஸோ இந்த புரட்சியிலிருந்து நம்ம கண்டிப்பாக கொஷின் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஓகேங்களா? அதனால் எல்லா புரட்சியுமே நம்ம நல்லா பார்த்துக்கிறது பெட்ரு. சூப்பர். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ, மஞ்சள் புரட்சி வந்து எண்ணெய் வித்துக்கள், நீல புரட்சி வந்து மீன், கருப்பு புரட்சி பெட்ரோலியம், இளஞ்சிவப்பு புரட்சி வந்து இறால். ஸோ இந்த இது வந்து நல்லா பார்த்துக்கணும். ஓகேங்களா? வானவில் புரட்சின்ட்டு கொடுத்துருப்பாங்க, ஒரு டேப்லோ காலம், ஒரு டயக்ராம் கொடுத்துருப்பாங்க. அதை அதை நல்லா நம்ம பார்த்துக்கணும். ஓகேங்களா? பசுமை புரட்சி வேளாண்மை, உணவு தானிய உற்பத்தி. வெண்மை வந்து பால், நீலம் வந்து மீன், மஞ்சள் வந்து எண்ணெய் வித்துக்கள், தங்க புரட்சி வந்து பழங்கள், ஆப்பிள், கருப்பு வந்து பெட்ரோலியம், வெள்ளி வந்து முட்டை. அதுக்கப்புறமா இது என்னது இது வட்ட புரட்சி, வட்ட புரட்சி வந்து உருளைக்கிழங்கு. ஓகேங்களா? சிவப்பு புரட்சி வந்து இறைச்சி மற்றும் தக்காளி, சாம்பல் வந்து உரங்கள், இளஞ்சிவப்பு தான் இறால், பழுப்பு வந்து தோல் பொருட்கள். ஓகேங்களா? ஸோ இது ஒரு வாட்டி ரீட் அவுட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? உங்களுக்கு பார்க்கும்போதே நீங்கள் ஆப்ஷன்ஸ் வச்சு நீங்கள் போட்டுடலாம். ஓகே, நெக்ஸ்ட்டு எயித்து கொஷின், பின்வருவனற்றில் சரியானவற்றை தேர்ந்தெடு. மூணு ஸ்டேட்மெண்ட்டில் எது சரின்ட்டு மட்டும் கண்டு சொல்லணும். நல்லா பாருங்கள். சூப்பர். ஃபஸ்ட்டு ரெண்டு ஸ்டேட்மெண்ட் க சரி, தேர்ட் ஸ்டேட்மெண்ட் வந்து தவறு. தேர்ட் ஸ்டேட்மெண்ட் ஏன் தவறுனா, பசுமை புரட்சியின் போது பல்வகை பயிர் வளர்ப்பு முறை மற்றும் குறைந்த அளவில் வேதிப்புரங்களை பயன்படுத்துவதால் உழைப்பிற்கான தேவை குறைந்ததுன்னு கொடுத்துருக்கேன். இந்த குறைந்தது அது கிடையாது, அதிக அளவில். ஓகேங்களா? அதிகரித்ததுன்ட்டு வரும். சரிங்களா? இங்கே பாருங்கள், பல் பல்வகை பயிர் வளர்ப்பு முறை அதிக அளவில் வேதி உரங்களை பயன்படுத்தியதால் உழைப்பிற்கான தேவை அதிகரித்தது. சரிங்களா? ஸோ இந்த தேர்ட் ஸ்டேட்மெண்ட் மட்டும்தான் தவறு. ஃபஸ்ட்டு ரெண்டு ஸ்டேட்மெண்ட் வந்து கரெக்டு தான். பசுமை புரட்சியோட வ ப பசுமை புரட்சி வங்கிகள் மற்றும் கூட்டுறவு வங்கிகள் மூலமாக நிதி ஆதாரங்கள் வழங்கப்பட்டன. இந்த வங்கிகள் விவசாயிகளுக்கு எளிமையான முறையில் கடன்கள் வழங்கின. இது கரெக்டு.
அதே மாதிரி பண்ணைகள் இயந்திரமாக்கப்பட்ட தா இயந்திரமாக்கப்பட்டதால் பஞ்சாப் மற்றும் ஹரியானாவில் சில பகுதிகள் தவிர சில கிராமங்களில் விவசாய தொழிலாளர்கள் வேலையின்மை அதிகரித்தது. ஸோ இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டுமே கரெக்டு தான். சரிங்களா? ஓகே, நைன்த் கொஷின், தவறானதை தேர்ந்தெடு. நாலு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கேன், எது தவறுன்னு சொல்லணும். சரிங்களா? சூப்பர். ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி, த்ரீயும் ஃபோரும் தவறு, மீதி ஃபஸ்ட்டு செகண்டு கரெக்டு. முதன் முதலில் நிறுவப்பட்ட பொதுத்துறை நிறுவனம் வந்து பத்ராவதியில் விஸ்வேஸ்வரய்யா இரும்பு எஃகு தொழில் ஆகும், அது கரெக்டு. டிஸ்கோ தவிர எல்லா இரும்பு எஃகு நிறுவனங்களும் வந்து பொது பொதுத்துறை கீழே தான் இருக்குது, இது மட்டும்தான் தனியார் துறை. ஓகேங்களா? அதே மாதிரி எக் செயில் இந்திய எஃகு நிறுவனம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு கிடையாது, எழுபத்தி நாலாம் ஆண்டு. ஓகேங்களா? அதே மாதிரி தற்போது இந்தியா உற்பத்தியில் எஃகு உற்பத்தியில் உலகளவில் மூன்றாவது கிடையாது, எட்டாவது உயரிய இடத்தில் உள்ளது. சரிங்களா? அதனால தான் வந்து இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட் தவறு, மீதி ரெண்டும் கரெக்ட். ஓகேங்களா? லாஸ்ட் அண்ட் ஃபைனல் கொஷின் ரொம்ப ஈஸியாக எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்தியாவின் பசுமை புரட்சியின் தந்தை என அழைக்கப்பட்டவர் யார்? நல்லாவே தெரியும் நமக்கு, எம் எஸ் சுவாமிநாதன் அவர்கள். சரிங்களா? சூப்பர். இதோடு வந்து நம்ம டே டென்னுடைய லைவ் வந்து நம்ம முடிக்கிறோம். ஓகே, இந்த நாள் வந்து இனிய நாளாக வந்து உங்களுக்கு தொடங்கட்டும். கொஞ்சம் நல்லா படிச்சுட்டு அதுக்கப்புறமா ரெஃப்ரெஷ் ஆகிட்டு ஒர்க்லாம் முடிச்சுட்டு திருப்பியும் படிக்க ஆரம்பிச்சிடுங்க. ஓகே, நாளைக்கு வந்து உங்களுக்கு மோஸ்ட்லி நாளைக்கு இருக்காது எனக்கு, நாளைக்கு சண்டே இல்லை, ஏன்னா எங்களுக்கு வந்து பேட்ச் ஒர்க் இருக்கும். மண்டே வந்து இதே பாடம்தான். உங்களுக்கு வந்து பத்து கொஷினுமே வந்து ஐந்தாண்டு திட்டத்திலிருந்து தான் கொஷின் எடுத்துகிட்டு வருவேன். ஸோ நல்லா பார்த்துட்டு வந்துடுங்க. சரிங்களா? Okay friends, thank you, bye.